ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஆடி மாத பலன் குரு சுக்ரன் டிவில எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த ஆடி மாதனாவே பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப உகந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. கால புருஷனுக்கு சூரிய பகவான் கடகராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஆடி மாசம். இதுல மெயினான விசேஷம் என்னன்னா, அதாவது இந்த மாசத்தை சொல்லுவாங்க தட்சிணாயன காலம் பாங்க. ஆடி மாசத்துல இருந்து தை மாசம் வரை தட்சிணாயன காலம், தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரை உத்தராயண காலம்பாங்க. அப்ப தட்சிணாயன காலத்துல தேவர்களுக்கு இது இரவு பொழுதும்பாங்க. இதான் இந்த மாசத்தோட விசேஷம். முதல் விசேஷம்னா இதான். இனிமே எல்லாத்துலயும் பாருங்க தட்சிணாயன காலம்னு சொல்லுவாங்க பாருங்க. இந்த மாசம் இது தட்சிணாயன காலம், இறைவனுக்கு ரொம்ப உகந்த மாதம், பெண்களுக்கு நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆடி மாதத்தை சொல்றாங்க. நிறைய பேர் பாருங்க பெண்கள் அம்மன் கோயில் எல்லா கோவிலையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக இந்த மாசம் இருக்கும். அதை விட இந்த மாசத்துல முன்னோர்களை நீங்க யாருக்கெல்லாம் முன்னோர்களுக்கு நீங்க வழிபாடு பண்ணலையோ சித்தார்த்தம் கொடுக்கலையோ அனைவருமே போய் கடற்கரை ஓரத்துல முன்னோரை நினைச்சு வழிபாடு பண்ணக்கூடிய மாசம் இந்த ஆடி மாசம். எப்படிப்பட்ட இறந்த முன்னோர்கள் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த ஆடி மாசத்துல போய் தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களை தேடி இறைவன் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசமே இந்த ஆடி மாசம் தான். ஆடி மாசம் 19ஆம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைம்பாங்க இதுக்கு. இந்த அமாவாசையில எல்லாருமே இறந்த முன்னோர்கள் வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா முன்னோர்கள் அருள் இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, அவங்க தான் உங்களை காக்கக்கூடிய தெய்வங்கள். அனைவருமே இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. மெயினா அந்த ஆடி அமாவாசையை விடாம எல்லாருமே இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி கண்டிப்பா அவங்களுடைய புண்ணியத்தை, நீங்க பண்ண பாவத்தை புண்ணியத்தை தேடிக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அடுத்து ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லுவாங்க. இது எல்லா அம்மன் கோயிலையும் பார்த்திருப்பீங்க. 10 நாள் திருவிழா விசேஷமா இருக்கும். ஆடிப்பூர திருவிழான்னா ரொம்ப ஒரு விசேஷம் தான். இந்த திருவிழா பாத்தீங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் வெளிநாட்டுல பாருங்க பயங்கரமா கொண்டாடுவாங்க. இங்கேயும் பாருங்க இந்த ஆடிப்பூர திருவிழா பயங்கரமா அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அம்மன் 10 நாளைக்கும் 10 விதமான அலங்காரத்துல இருப்பாங்க.
இந்த அம்மன் கோயில பாருங்க, இந்த கூழூத்துறது, இந்த அம்மா தெய்வ வழிபாடு பாருங்க, இந்த மாசத்துல நல்லா இருக்கும். மெயினா குலதெய்வத்தை வழிபாடு பண்றதுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்ததுங்கிறாங்க. குலதெய்வ கோயில்லாம் பாருங்க, ஆடி மாசம் இந்த பூஜைனா போடுவாங்க பாருங்களேன், இந்த மாசத்தை ரொம்ப எடுத்துப்பாங்க. இப்ப இந்த ஆடி மாசத்துல இதான் முக்கியமான நிகழ்வு. சுபகாரியத்தை விட தெய்வத்துக்காக இந்த மாசத்தை ஒதுக்கிடுவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் கண்டிப்பா எல்லாருமே குலதெய்வ அருள், முன்னோர்களுடைய அருள், அம்மனுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். இதான் நம்முடைய குருசுக்கிரன் டிவியினுடைய வேண்டுகோள். ஏன்னா குருசுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. இதுலையுமே பாருங்க, மேசராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே பாருங்க ஒரு நிர்வாக பொறுப்பை காட்டக்கூடிய ராசி மேசராசி தான். ஒரு வேலையை ஒப்படைங்களே மேசராசிக்காரன்ட்ட, அந்த வேலையை கரெக்டாக அதை பொறுப்பா எடுத்து பார்க்கக்கூடிய குணம் மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. நீ பேசுனா பேசு, என் லட்சியத்தை நான் அடையணுங்கிற சிந்தனை மேசத்துக்கிட்ட இருக்கும். ரொம்ப துடிப்பான ஆள் யாருன்னா மேசராசிக்காரங்க தான். தன்மானம், துடிப்பான ஆளு, எதுலையுமே பாரு, ஒரு விஷயத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த விஷயத்தை அடையணுங்கிற மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் மேஷம். ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. அவருடைய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஆடி மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் ஆடி மாசம்பாங்க. இந்த மாசம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க மேச ராசியா இருக்கணும், ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி லக்னம் வரும். லக்னத்துல இருந்து உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப தசாபுத்தி நடத்துதுன்னு பாருங்க. அந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கான்னு பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு பலனை எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்கிறாங்க, இதையும் தாண்டி தசாபுத்தி தான். இப்போ விதிஜாதத்துல நல்லா தசாபுத்தி நடந்துட்டா எல்லாமே யோகமா இருக்கும். அதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் கொடுப்பேன். இப்போ இந்த ஆடி மாசம் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க, உங்க ராசியில இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. நாலாம் இடத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க.
ஐந்தாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் சிம்ம ராசியில். அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு கன்னிகா ராசியில. அடுத்து 11ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்ப ராசியில. அடுத்து 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் பாவுக்கு பயிற்சி ஆயிடுவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாருங்க, மேஷத்துக்கு குரு மங்கள யோகம், இது சூப்பரான ஒரு யோகம். ஆடி மாசம் ஃபுல்லாவே அசத்தாலான ஒரு மாதம் நான் சொல்லுவேன். மேசராசிக்கு 1.5 வருஷம் செம்ம கஷ்டம். மேசராசி 1.5 வருஷம் அப்படியே படாத கஷ்டம் இல்லை, அப்படியே புழிஞ்சு எடுத்த மாதிரி இருந்தாங்க. எல்லாமே ஏமாற்றம் வாழ்க்கையில, எதை தொட்டாலும் ஏமாற்றம், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திச்சவங்க நிறைய பேர். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பாங்க, அந்த ஆசையை கிட்ட நெருங்கி போகும்போது அது தடைப்பட்டு போகும். இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாங்க மேசராசிக்காரங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, பிரச்சனை எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. ஏன் வேலை உத்தியோகமே நிரந்தரமா நிறைய பேருக்கு அமையலையே, சரியா கிடைக்காம அலையிறாங்களே, இன்னும் அலையிறாங்களே. வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க வீட்டுக்கு வந்தவங்க பல பேருங்க. நிறைய தடைகளை பார்த்தாங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனையா இருக்கட்டும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு தடைகளை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க தான். ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை பார்க்கல மேசராசியை பொறுத்தவரை. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு வரும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வந்துடும். அதே மாதிரி வரக்கூடிய நேரமும் வருது. நீங்க போகக்கூடிய பாதை மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா மாறும். என்னைய பொறுத்தவரை எதை எடுத்தாலும் சரி இனிமே வெற்றியா தான் வரும். இந்த குருமங்கள யோகம் பயங்கரமான ஒரு யோகம். 4ஆம் இடத்துல சூரியன் இருப்பது இதை விட சூப்பர். உங்களுடைய சுகத்துல சூரியன் உட்கார்ந்துருக்காருங்க, பயங்கரமான வெற்றி. அதுவும் சுக்கரோட சேர்ந்து உட்காந்து ரெண்டாம் வீட்டை கூட சேர்ந்து உட்காந்துரு, இதை விட இது மிகப்பெரிய யோகம். எது வந்தாலும் சரி எல்லாத்தையுமே எதிர்த்துன்னு அடிச்சு நொறுக்கி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது மேஷத்துக்கு. முடிஞ்சால் மோதிப்பார், நான் வெற்றியை பார்ப்பேன். அது மாதிரிதான் உங்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும். மேசராசி எதை தொட்டாலும் இனிமே வெற்றி தான் உங்க பக்கம், தோல்வியே கிடையாது. தோக்கக்கூடிய நேரம் போயிருச்சு, இனிமே வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. மெயினா இடம் வாங்குறவங்க ஃபர்ஸ்ட் பலனே இதுதான். ஆடி மாசத்துல இடம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா இடம் பூமி சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரும். வெளிநாடு வெளியூர் இடம் பூமி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமையும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் இந்த ஆடி மாசத்துல. நகையோ பணமோ அடுத்து பொருளோ இது மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். தொழில்ல கொஞ்சம் இப்ப வருமானங்கள் பயங்கரமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொழில்ல பயங்கரமா வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம் வந்துடும். லாபத்தை பார்ப்பீங்க, வருமானம் பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். மெயினா பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெண்கள் எந்த வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையும் பெண்கள் சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும்.
சாதனை பண்ணக்கூடிய நேரம் வந்தே தீரும். வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். வேற நிரந்தரமான ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி வேலை பார்ப்பீங்க, அவ்வளவுதான். எதிர்பார்த்ததை விட வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலம் உங்க பக்கம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே சூப்பரா அமையும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ வழக்கா இருக்கட்டுமே, வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் மேச ராசிக்கு. எல்லா வழக்கும் ஒரு நிரந்தரமான ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். அப்போ வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த மேஷ ராசிக்கு வருது. அரசாங்கம் மூலமாக நிறைய உதவிகள் கிடைக்கும். அதுவும் பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க. அரசாங்கம் சம்பந்தமா எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் இந்த நேரம் கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசு மூலம் நிறைய வெற்றிகளும் வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பயங்கரமான ஒரு மனசுல ஏதாச்சும் ஆசை வச்சுன்னா கண்டிப்பா அந்த ஆசை நிறைவேறும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிடுவீங்க. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகக்கூடிய நேரம்னா மேசராசிக்கு கண்டிப்பா வந்துடும். இதெல்லாம் அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மேசராசி பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் கண்டிப்பா இருக்கும். இங்கே வேலை பார்க்கணும் சரி, வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் சரி, நல்லா இருக்கும். ஏன்னா படிப்பு கல்வி தாங்க ஃபர்ஸ்ட். கல்வியில எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லா இதுலையும் கல்வியில மேசராசிக்காரங்க நல்லா சாதிப்பாங்க. மருத்துவம், police, medical field, electrical field, electronic field, ITI field, இது எல்லாமே பாருங்க படிப்புக்குள்ள நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். இப்போ எழுதுங்க அரசாங்க எக்ஸாமு, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகளும் வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா மாறும். பார்த்துக்கோங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி அரசியல்வாதிக்கும் சொல்றேன், நல்ல ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் இது எல்லாமே தேடி வரும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் இந்த காலகட்டம். சகோதர சகோதரி உறவுகள் இது சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அது மாதிரி தொழில் சார்ந்த விஷயம், புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. கண்டிப்பாக 100க்கு 100% இந்த யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பாக லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் கண்டிப்பாக வரும். என்னை பொறுத்தவரை பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், நல்ல ஒரு அனுகூலம் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இனிமேல் என்னை பொறுத்தவரையும் எல்லாமே ஒரு வெற்றியாக தான் வரக்கூடிய நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி மருத்துவ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார். திருமண பேச்சு பேசுவாங்க. ஆவணி மாதம் கண்டிப்பாக நிறைய திருமணத்தை முடிப்பாங்க. இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகாக அமைச்சு கொடுக்குறார். Commission agency, share marketing, ITI field, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும் என்னை பொறுத்தவரை.
அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டம் பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், லாட்ரி யோகம்னா பயங்கரமான ஒரு இன்க்ரீஸான ஒரு யோகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இதுலையுமே ரொம்ப ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர் தான். ஒரு பிடிவாதமான ஒரு குணம் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் சரி, ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை பிடிவாதமா அந்த விஷயத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். அஸ்வினியை பொறுத்தவரை நல்லா ஒரு எந்த காரியம் எடுத்தாலும் சரி அதை வெற்றியா செஞ்சு முடிக்கணுங்கிற பக்குவமும் இருக்கும் அஸ்வினியில பிறந்தவரை. மருத்துவம், கெமிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, வண்டி வாகன பிஸ்னஸ், வெளிநாடு வெளியூர் வேலை எல்லாமே பாருங்க இந்த அஸ்வினில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்களுக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த மாற்றங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்கும். தொழிலில் ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் அந்த அஸ்வினில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி நிறைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். கலை, இசை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் அதிகமாக காட்டுவாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பஸ்தானத்துல போய் உட்காந்துட்டாரு. குடும்பம், வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். படிப்பு கல்வியும் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுப்பார். கலை சம்மந்தப்பட்டது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர், ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக கண்டிப்பா வரும். அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த விஷயம் எடுத்தாலும் சரி அதை தைரியமா நின்று போராடி வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி, மைண்டு கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு கண்டிப்பா தேடி வரும். நீ எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு பொறுப்பான ஒரு விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுத்துருவாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி வரும். சுபகாரியம் நடக்கும், சுப செலவு நடக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கும். அதே மாதிரி பாருங்க குழந்தை பாக்கியம், குடும்பத்துல ஒரு சுப செலவுகள் எல்லாமே அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்கம் அனுகூலம், அரசியல்வாதிகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இது எல்லாமே அழகாக சூப்பரா கொண்டு போறாரு. அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், வெற்றிகள் இது எல்லாமே தேடி வருது என்னை பொறுத்தவரை. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை சொல்லணும்னா ஒரு சிங்கமான பாதை நோக்கி நீங்க போறீங்க. அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க மெயினா என்னை பொறுத்தவரையும் மேசராசியை பொறுத்தவரை இந்த ஆடி மாசம் ஒரு அற்புதமான ஒரு மாசமா வருது. அதனால அதை கண்டிப்பா பயன்படுத்திங்க. வரக்கூடிய ஆடி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.